sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 25/4/2024 வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 12ஆம் நாள், துவிதியை திதி நாளை காலை 7:56 வரை. விசாகம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 2:24 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய கேதுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்கும் தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த உயரிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருள் வாங்குவதற்கு அல்லது விற்பதற்கு அல்லது குடும்பத்தில் மிக முக்கிய முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக ஒரு வெற்றிகளை அடைவதற்கு, வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து ஜெயிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் 12ஆம் இடத்தில் மறைகின்ற நாள் இன்றைக்கு. அதிலும் ஒரு நல்ல விஷயம், இன்றைக்கு ராசிநாதனும் ராசியில் இருக்கின்ற குருவும் பரிவர்த்தனையாகக்கூடிய ஒரு மங்கள யோகங்கள், செவ்வாய் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற நிறைவான நாளாக இந்த நாள் அமையும். பயணங்கள் இருக்கும், பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்றிலிருந்து நல்ல விதமான, அதிலையும் குறிப்பாக செவ்வாய் சம்பந்தப்பட்ட துறை அமைப்புகளோடு மருந்துகள் ஏற்றுமதி பண்ணுபவர்கள், ஃபார்மா சம்பந்தப்பட்டவர்கள், கட்டிடம் சார்ந்த துறை வல்லுநர்கள் எல்லோருக்குமே, மருந்து ஆளுநர்கள், மருத்துவமனை சம்பந்தப்பட்டவர்கள், பரிசோதனை நிலையங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புகழ் பெறக்கூடிய நல்ல அமைப்பு இன்னும் ஒரு 1.5 மாசத்திற்கு, அதாவது செவ்வாய் இங்கே சுபத்துவம் என்கின்ற அளவில் மங்கள யோகத்தோடு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். இயக்கும் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய வாகன தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், பஸ் இயக்குநர்கள், லாரி இயக்குநர்கள் போன்றவர்கள் எல்லாருக்குமே கடந்த காலங்களில் இருந்து வந்த தோல்வி அமைப்புகள் அத்தனையும் அப்படியே வெற்றியாக மாறக்கூடிய அடுத்து வரக்கூடிய ஒரு 1.5 மாத காலம் மிகச் சிறப்பாக குருவின் வீட்டில் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கக்கூடிய செவ்வாயின் முழு பலன்கள் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாப செவ்வாய் என்கின்ற ஒரு பரிபூர்ண அமைப்பு இப்போது ஏற்படுது. 3, 6, 10, 11ஆம் இடங்களில் மட்டும் பாபர்கள் நல்லது செய்வாங்க அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதுலேயும் குறிப்பாக சனி, செவ்வாய், ராகு, கேதுக்கள் போன்றவைகள் 11ஆம் இடத்துல இருந்திருந்தால் மிகப்பெரிய நல்ல பலன்களை செய்வாங்க. ஏற்கனவே 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகுவோடு இப்போது செவ்வாய் சேருவது என்பது ரியல் எஸ்டேட் போன்ற கட்டிடம் போன்ற செவ்வாயுடைய சுபத்துவ அமைப்புகளில் ஒரு தொழில் அமைப்புகளை வச்சிருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள், தனலாபங்கள் ஒரு 1.5 மாதத்துக்கு வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுது.
என்ன நடக்கும்? இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு சகோதரர்களோடு கொண்டிருந்த வேற்றுமைகள் அப்படியே விலகக்கூடிய தன்மை, அண்ணன் தம்பி அக்காள் தங்கைகள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளக்கூடிய தன்மை இப்போது ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே உண்டு. லாபமே வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்க, குறிப்பாக கட்டிடக்கலை அமைப்புகளில் சம்பந்தப்பட்டவர்கள், ஆர்கிடெக்டாக இருக்கிறவங்க, பில்டராக இருக்கிறவங்க, கட்டிடம் சார்ந்த தொழில் அமைப்புகள், அதாவது எலக்ட்ரிக்கல் வேலை கட்டிடத்தில் பார்க்கக்கூடியவர்கள், பிளம்பிங் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஒரு எளிய நிலையில் கட்டிட கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றிலிருந்து ஒரு 1.5 மாத காலத்திற்கு செவ்வாயின் அமைப்பினால நல்ல விதமான சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு யோக முதன்மை நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 11ஆம் இடம் என்பது காரிய வெற்றி என்பதால் தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் 9ஆம் இடத்திலிருந்து உங்களை எதுவையும் அனுபவிக்க முடியாமல் தொல்லைப்படுத்தி கொண்டிருந்த செவ்வாய் இப்பொழுது தசம அங்காரா என்கின்ற அமைப்பில் 10ஆம் இடத்திற்கு மாறுகிறார். செவ்வாயுடைய 10ஆம் இட இருப்பு எல்லா மூல கிரந்தங்களையும் மிக பிரமாதமாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த செவ்வாய் ஒரு 45 நாட்களுக்கு இன்று முதல் மாறி இருக்கின்ற ஒரு நிலைமை மிதுனராசிக்காரர்கள் அனைவருக்குமே தொழில் முன்னேற்றம், மிகப்பெரிய அளவில் ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் பயந்து பயந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க, பயந்து பயந்து குடும்பத்தில் இதை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, பயந்து பயந்து ஒருவருக்கு அடங்கியே இருந்து இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்கின்ற மாதிரி ஒரு மனோதிடம் இல்லாதவர்கள், ஒரு மன துணிவு இல்லாதவர்கள் அவ்வளவு பேருக்குமே இன்றிலிருந்து தைரியம் வரக்கூடிய ஒரு தொழில் அமைப்புகளை மாற்றக்கூடிய எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. புதிதாக தொழில் தொடங்கலாம், இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசாக தொழில் தொடங்கலாம், அல்லது ஏற்கனவே இருக்கின்ற தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழிலுக்கு மாறலாம், வியாபாரம் புதுசாக பண்ணலாம், விரிவாக்கங்கள் செய்யலாம், கிளைகள் அமைக்கலாம். எதிராளி ஒருவர் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணி கொண்டிருந்த ஒரு நிலைமைகள் அத்தனை அப்படியே மாறி நம்மளை யார் எதிரியாக நினைக்கிறார்களோ அவர் தானாகவே அப்படியே நாம் ஒன்றும் செய்யாமையே அழிந்து போகக்கூடிய ஒரு அப்படியே ஒளிந்து அப்படியே மறைந்து போகக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். எதிர்ப்புகள் அப்படியே கட்டுக்குள் அமைந்திருக்கக்கூடிய, எதிர்ப்புகள் விலகக்கூடிய, பணவரவு வரக்கூடிய நல்ல நாள் அத்தனை மிதுன ராசிக்காரங்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இன்னும் ஒரு வாரத்திற்கு ஏற்படக்கூடிய சிறப்பான நாள் இன்னைக்கு. 9 குடையவர் 10ஆம் இடத்தில் இருக்க, 10 குடையவர் 9ஆம் இடத்தில் இருக்க, 9 10 குடையவர்கள் பரிவர்த்தனையாகி இருக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். கஷ்டங்களெல்லாம் அப்படியே விடிய போகுது. ஒரு பாலைவனத்துக்கு நடுவில் போய்கிட்டு இருக்கிறவனுக்கு அப்படியே நடுவில் கொஞ்சம் மழை பெஞ்சது மாதிரி, அல்லது நடுவில் ஒரு தென்னை மரம் இப்படி தலை தலை தலைன்னு இளநியோடு இருந்த மாதிரி எல்லாத்துலேயும் நல்ல விதமாக ஒரு கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் எதுவுமே நன்றாக இல்லையே என்று தெரிந்தவர்களுக்கு இப்போது கை கட்டிய தூரத்திலேயே வெற்றி கிடைக்கிறது, இனிமையான அனுபவங்கள் இருக்கிறது என்பது போன்ற நல் மாற்றங்கள் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு ராசியுடைய 9 10 கூடியவர்கள் வலுக்கும் பொழுது அந்த ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்க வேண்டும், வெற்றிகள் கிடைக்க வேண்டும், வேலையில் நிம்மதி கிடைக்கணும், தொழிலில் நல்லது கிடைக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கணும், கிடைக்காததெல்லாம் கிடைக்கணும். அதாவது திருமணம் கிடைக்காதது கிடைக்கணும், பாக்கியங்கள் கிடைக்கணும், குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும், வருத்தம் விலக வேண்டும், எல்லா விதமான தீயதும் விலகி நல்லது உங்கள் பக்கம் வர வேண்டும் என்பது ஒரு விதி.
ரொம்ப நாளாகவே கிட்டத்தட்ட ஒரு வருடம் 1.5 வருஷமாகவே நான் கடகராசிக்கு அஷ்டமச்சனியின் தாக்குதல் காரணமாக நல்ல பலனே சொல்லலை. இன்றிலிருந்து தான் அப்படியே நல்ல பலனை சொல்ல ஆரம்பிப்பேன். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு யோகாதிபதிகளான குருவும் செவ்வாயும் இப்போது பரிவர்த்தனை அடைகிறார்கள். மங்கள யோகங்கள் நடைபெற இருக்கின்றன. ஆகவே மங்களமான சில விஷயங்களை மனசு ஏற்றுக்கொண்டு வீட்டிலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்று. சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்ற விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள் இன்றைக்கு. யாரையும் நம்பக்கூடாது என்கின்ற புதிய படிப்பினைகள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏற்கனவே 8இல் மறைந்திருக்கின்ற ராகுவோடு சேர்ந்து உங்களுடைய ராஜ யோகாதிபதியான செவ்வாயும் இன்றைக்கு 8இல் மறைகிறார். என்ன நடக்கும்? அம்மா அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் விரயம் இருக்கும். வயதான தாய் தந்தையரை கொண்டவர்கள் அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இன்றைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம், அம்மாவுக்கு ஒரு சிறிய தலைவலி, காய்ச்சல் போன்றவைகள் வந்தாலும் சரி, அப்பாவுக்கு ஏதேனும் ஒரு நிலையில் வெளிப்புற அமைப்புகளில் தெரியாமல் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சில அங்கே வலிக்கிறது இங்கே வலிக்கிறது என்று வயதானவர்கள் சொன்னாலே அவர்களை அலட்சியப்படுத்தி விடாமல் அப்படியே கண்ணும் கருத்துமாக மருத்துவ பரிசோதனைக்கு கூட்டு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு அப்பா அம்மா கிட்ட இன்றைக்கு ஒரு வருத்தங்கள் ஏற்படும். என்ன இருந்தாலும் அவர் அண்ணனுக்கு தான் சொல்கிறார், தம்பிக்கு தான் சொல்கிறார், தங்கச்சிக்கு தான் சொல்கிறார், எனக்கு செய்ய மாட்டேன்றார் என்பது மாதிரியான பெற்றவர்களோடு முரண்படக்கூடிய சில விஷயங்கள் இன்றிலிருந்து ஒரு 1.5 மாத காலத்திற்கு நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மருத்துவம் சார்ந்த அல்லது யூனிஃபார்ம் சர்வீசஸ் என்று சொல்லப்படக்கூடிய காவல்துறை, மிலிட்ரி போன்றவைகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு இப்போது மேலதிகாரிகளோடு முரண்பாடுகள் ஏற்படும். என்னதான் நான் வேலை செஞ்சாலும் இதை மேலதிகாரி அக்செப்ட் பண்ண மாட்டேன்றார் என்பது மாதிரியான ஒரு சலிப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவே அமைந்திருக்கிறது. அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை ஏற்படக்கூடிய முதல் நாள் இன்றைக்கு. இன்னும் ஒரு 45 நாட்களுக்கு ராகுவும் செவ்வாயும் 7ஆம் இடத்துல சேர்ந்திருப்பாங்க. ராசியை அப்படியே செவ்வாய் பார்க்கறதுனாலே நமக்கு கோபதாபங்கள் அதிகமாகும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஆக எல்லா இடத்துலையும் நிறைய ஒழுக்கம், ஒரு நேரான தன்மையை இன்னைக்கு கன்னிராசிக்காரர்கள் ஒரு எதிர்பார்ப்பீர்கள். அது எந்த எதிர்பார்ப்புகள் ஏமாறக்கூடிய தன்மைகள் இப்போது இந்த நாளிலிருந்து ஒரு 40 நாட்களுக்கு உண்டு. ஆகவே எல்லாவற்றிலும் பக்குவமாக இருக்கக்கூடிய நாள்களாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறது. நண்பர்களால் ஏமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். 7ஆம் இடத்துல எப்பொழுது செவ்வாய் ராகு இணைந்திருக்கிறதோ நட்புகள், வியாபாரம் போன்ற அமைப்புகள், வாழ்க்கை துணை அமைப்புகளை நம்ம எதிர்பார்த்ததை விட அவர்கள் வேறு மாதிரியாக நடந்து நம்மை ஏமாற்றக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் எல்லாவற்றிலும் ஒரு நல்ல நிலையாக மனதை லேசாக வைத்துக் கொள்ளக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நண்பர்களால் ஒரு விதமான செலவுகள் வரக்கூடிய தன்மை அல்லது ஒரு நல்ல நண்பர் எதிரியாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு, அப்படியே முற்றிலுமாக வேறொரு மாதிரியான, இவரா இதை அப்படி செஞ்சாரு, இவர் எனக்கு எப்பவுமே நல்லதைத்தானே செய்வார், இவர் எனக்கு துரோகமே செய்ய மாட்டாரே, இவரை போய் இப்படி சொல்றீங்களே நான் நம்பவே மாட்டேன் அப்படின்ட்டு முதல்ல சொல்லிட்டு அதற்கு பிறகு ஆதாரங்களை காட்டும் பொழுது இவரா இப்படி செய்தார் என்பது போன்ற அமைப்புகள் இன்றிலிருந்து ஒரு 40 நாட்களுக்கு வரும் என்பதால் நட்பு நிலைகளையும் வாழ்க்கை துணை அமைப்புகளையும் கோபதாபங்களை காட்டாமல் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது கன்னிக்கு இன்று.
துளாராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திற்கு இன்றைக்கு செவ்வாய் மாறி பரிவர்த்தனையாகக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. பொதுவாகவே பாபர்கள்னு சொல்லப்படக்கூடிய சனி செவ்வாய் ராகு கேதுக்கள் 6ஆம் இடத்துல இருந்தால் நல்ல பலன்களை செய்வார்கள் என்பது ஜோதிட விதி. இன்றைக்கு அதுக்கு 1க்கு 2ஆக 6இல் ராகும் செவ்வாயும் இருக்கக்கூடிய யோக பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். யார் உங்களை எதிரியா நினைக்கிறாங்களோ, யார் உங்களுக்கு மறைமுகமாக பின்னால் குழிபறிக்கிறாங்களோ, உங்க தோள் மேலேயே கை போட்டு டீ சாப்பிட்டுக்கிட்டு வாங்க மச்சான் போ மச்சான் அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கமான உறவுகளை கொண்டவர்களாக தெரிய அறியப்பட்டவர்கள் எல்லாருமே இப்பொழுது அவர்களுடைய உண்மையான குணத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சில சம்பவங்கள், சில வருகின்ற காதில் வருகின்ற செய்திகளுக்கு தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். பரவாயில்லைங்க, இவரை பற்றி இப்போவே தெரிஞ்சிருச்சு, நாளைக்கு பின்ன இவரை நம்பி நான் வேற மாதிரியான வேலைகள்லாம் செய்யலான்னு இருந்தேன் என்ற மாதிரியான ஒரு நிம்மதி அமைப்புகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அப்பாடா, இப்போதாவது இவரை பற்றி தெரிந்ததே, சற்று விலகி கொள்ளலாம். முற்றியதற்கு பிறகு இவரை நம்பி ஒரு விஷயத்தை செஞ்சதுக்கு பிறகு, இவற்றை ஒரு விஷயத்தை சொன்னதுக்கு பிறகு, எல்லாம் முடிந்ததற்கு பிறகு தெரிந்து என்ன லாபம்? இப்போதே ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே பகவான் என்னை முழுக்க முங்கி விடாமல் என்னை அப்படியே கரையில தூக்கி கொண்டு வந்துட்டாரு என்பது மாதிரியான எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் சில பல விஷயங்கள் நடக்கவில்லையே என்கின்ற பூரண திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நல்ல நாள் துலாத்திற்கு இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாகிய செவ்வாய் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் ராகுவோடு இணைகிறார். ஒரு நிலையில் அது ராசிநாதனுக்கு பலவீனம் தான் சொன்னா கூட இன்றைக்கு பரிவர்த்தனை அமைப்புகள் நடைபெறுவதால் ஆட்சி நிலையை அடைகிறார். ஆகவே அப்படியே அப்பா பிள்ளைக்கு நெருக்கங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். சிலர் பிள்ளைக்காக கடன்படுகின்ற அமைப்பு இன்றைக்கு உண்டு. அவருடைய கல்வி கட்டணத்திற்காகவோ, அவருடைய எதிர்கால வேலை தொழில் வியாபாரம் அவருக்கு அமைச்சு கொடுக்கறதுக்காகவோ, அல்லது குழந்தைகளுடைய கல்யாணம் போன்ற விஷயங்களுக்காகவோ, மங்களகரமான விஷயங்களுக்காக பிள்ளைகளுக்கு நல்லவைகள் செய்து கொடுப்பதற்காக, தாய் தந்தையுடைய தாத்பரிய கடமையே பிள்ளைகளுக்கு நல்லவைகள் செய்து கொடுக்கக்கூடியது தானே என்கின்ற மன திருப்தி இன்றைக்கு விருச்சிகராசிக்கார பெற்றோர்களுக்கு இருக்கும். எதை செய்து கொடுத்தாலும் இந்த குழந்தை அதை அப்படியே கெட்டிமமாக பிடித்து கொண்டு நம்மையும் கரையேற்றி அதுவும் கரையேறிவிடும் என்கின்ற நம்பிக்கை பிள்ளைகளின் மேலே வரக்கூடிய ஒரு அமைப்பு. பிள்ளைகளுக்காக கடன் வாங்கினாலும் நாளைக்கு அவர்கள் அதை திருப்பி கட்டி விடுவார்கள் என்பது போன்ற ஒரு பூரண திருப்தி ஏற்படுத்தக்கூடிய, பிள்ளைகளுக்காகத்தானே இதை செய்கிறோம், குழந்தை செல்வங்களை தாண்டி நமக்கு வேற என்ன இருக்கிறது என்பது போன்ற ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படக்கூடிய 5ஆம் இடத்தின் முழு பலன்களும் யோகங்களும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெற்கு திசை பயணங்கள் ஏற்படும், குலதெய்வ தரிசனங்கள் ஏற்படக்கூடிய, ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 4, 5 கூடியவர்கள் பரிவர்த்தனை என்கின்ற ஒரு அற்புதமான அமைப்பு ஏற்படுது. ராசிநாதன் கிட்டத்தட்ட மறைமுகமான ஆட்சி நிலை என்கின்ற ஒரு அமைப்பை அடைகிறார். 5ஆம் அதிபதியும் இன்றைக்கு வலுவாக இருப்பது அதிர்ஷ்டங்கள் மறுபடியும் உங்களுக்கு திரும்ப வரக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு.
கடந்த ஒரு 7 வருடங்களாக ஏழரை சனியின் ஆதிக்கத்திலிருந்து இப்போதுதான் வெளியே வந்திருப்பவர்களுக்கு நல்ல தொழில் நிலைமைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். சிகப்பு நிறமுள்ள செங்கற்சூளை போன்றவர்கள் அல்லது வீடு கட்டுவதற்கான பொருள் தயாரிப்பவர்கள், ஆற்று மணல், ஜல்லி போன்றவைகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த தொழில் நஷ்டங்கள், தொழில் பின்னடைவுகள் அத்தனையும் அப்படியே முழுமையாக ரத்து செய்யப்படுகின்ற ஒரு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அரசு வேலை, குறிப்பாக காவல்துறையில் வேலை பார்க்கணும், மிலிட்ரியில் போய் வேலை செய்யணும், அல்லது அந்த இடங்களில் ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு பதவி உயர்வுக்காக ஒரு எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கிறேன், மேலதிகாரியோட ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லை, இந்த மாதிரியான உள்ளுக்குள்ளேயே போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தீப்பெட்டி தொழிற்சாலையில் பணி செய்யக்கூடியவர்கள், பட்டாசு கம்பெனிகளில் இருக்கக்கூடியவர்கள், வெடிமருந்து சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் நிறைவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய, வருமானம் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு மகா உற்சாகம் ஏற்படக்கூடிய, அற்புதம் நிகழக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மூன்றாம் இடத்துல செவ்வாய், கூடவே ராகு, ரெண்டு பாவர்கள் மூன்றாம் இடத்துல போய் அமர்றாங்கன்னா மனசு ரொம்ப தைரியமாக இருக்கும். எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற ஒரு எல்லா விதத்திலும் வில் பவர்னு சொல்கிறோம் இல்லையா? என்னங்க பெரிய கஷ்டம், நான் பார்க்காத கஷ்டமா? ஒரு 3 வருஷமா நான் படாத கஷ்டம் உலகத்தில் யாருமே பட்டிருக்க முடியாது. ஒரு தினுசு தினுசா புதுசு புதுசா சனி பகவான் ரூம் போட்டு கண்டுபிடிச்சி எனக்கு வந்து தொல்லைகளை கொடுத்தார். அப்படிப்பட்ட தொல்லைகளிலிருந்தே நான் வெளியே வந்துட்டேனே என்பது மாதிரியான ஒரு கலகலப்பாக உள்ள உற்சாகத்தோடு மிகப்பெரிய நல்ல ஒரு நிலைமையோடு அப்படியே நேரோடு நேர் கண்ணை பார்த்து ஒரு தைரியமாக பேசக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தார் கூட இன்றைக்கு மகர ராசிக்கார ஆண் பெண் இரு பேர்த்துக்கிட்டையுமே கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை இன்னைக்கு அனுபவிப்பீங்க. அப்பா இன்னைக்கு தைரியமாக இருக்கிறார், அம்மா இன்னைக்கு தைரியமாக இருக்கிறாங்க. இவ்வளவு கஷ்டங்கள் நம்ம குடும்பத்துக்கு இருந்தாலும் கூட இந்த பாருங்க, ஒரு சின்ன புன்னகையால் ஒரு சின்ன சிரிப்பால் அவற்றை கடைந்து போகிறாங்க. இவங்க கிட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இளைய தலைமுறையினர் கூட உங்கள் பெரியவங்க கிட்ட, பெரிய மகர ராசிக்காரங்க கிட்ட இருந்து சில நல்லவைகளை எடுத்துக்கொள்ளுகின்ற ஒரு அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. 3 நாடுக்குடையவர்கள் இன்றைக்கு பரிவர்த்தனையாகி இருக்கிறாங்க. முயற்சிகள் பலிக்கப் போகிறது, புகழ் கிடைக்கப் போகிறது, பெயர் கிடைக்கப் போகிறது. அலுவலகங்களில் மன அழுத்தம் தீரக்கூடிய நற்பணி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான செவ்வாய் இன்றைக்கு 2ஆம் வீட்டில் ராகுவோடு இணைந்திருக்கின்ற ஓரளவிற்கு நல்ல நாள் இன்னைக்கு. ஜீவனாதிபதி குருவின் வீட்டில் பரிவர்த்தனையாகிறார். 2, 3 இடங்கள் பரிவர்த்தனை அடைகின்றன. என்ன நடக்கும்? பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சொல்லால் பிழைக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு நல்ல நாள். வாய்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய தொலைபேசியில் வாடிக்கையாளர்களை பிடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில், டார்கெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, வாரத்திற்கு 50 பேர், மாதத்திற்கு 500 பேர் என்ற ஒரு டார்கெட் அமைப்புகளோடு போராடி கொண்டிருப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளியே வருவதற்கான விடிவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
ஆசிரிய பணியை எதிர்பார்த்திருந்தவங்க, அதாவது கவர்மெண்ட் வாத்தியார் வேலை கிடைக்கணும் என்பதற்காக பரீட்சை எழுதி கொண்டிருப்பவர்கள், பிஎட் படித்திருக்கக்கூடிய சகோதரிகள் அனைவருக்குமே இன்றிலிருந்து இந்த வருடத்திற்குள்ளேயே அரசு வேலை கிடைப்பதற்கான ஆயத்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. செம்மண் நிற பூமியில் வேலை செய்யக்கூடியவர்கள், நிலக்கடலை சம்பந்தப்பட்டவர்கள், விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே கும்பராசிக்காரர்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், குறிப்பாக தென்னை மர விவசாயிகளுக்கு அற்புதமான நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. விவசாயம் என்னத்தை செஞ்சது, எல்லாமும் வருஷமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரியான சலிப்புத்தன்மைகள் கூட அப்படியே விலகி போகக்கூடிய அளவிற்கு உழுதவன் என்றைக்கும் நன்றாக இருப்பான் என்கின்ற ஒரு மனோதைரியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 60 வயது மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் செழுமையாக இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் பரிவர்த்தனையாகக்கூடிய 1, 2 அதிபதிகள் 9, 10 கூடிய என்று கூட சொல்லக்கூடிய தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்படக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மறைமுகமான நல்ல விஷயங்கள் இப்போது மீனராசிக்காரர்களுடைய கண்களுக்கு தெரியக்கூடிய அமைப்பு. ஒரு 40 நாட்களுக்கு இந்த ராகுவின் அமைப்பால் ராசி கொஞ்சம் பாவத்துவப்பட்டது, மனசு கொஞ்சம் கலக்கமாக இருக்கிறது, ஒரு தற்காலிகமாக தள்ளி வைக்கக்கூடிய ஒரு தைரியம் வீரியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சகோதரர்களால் சங்கடப்பட்டவர்கள், ஒரு பங்காளிகளால் சங்கடப்பட்டவங்க, எனக்கு அண்ணன் தம்பி கிடையாதுங்க, நான் சித்தப்பா பெரியப்பா மக்களை வந்து கூட பிறந்த அண்ணன் தம்பியை விட மேலாக நினைச்சேன், அவங்களால பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு. இந்த மூத்த தாரத்து மக்கள் இளைய தாரத்து மக்கள் என ஒருவருக்கொருவர் ஒரு மாதிரியாக இளம் வயசுலலாம் நல்லா தான் இருந்தோம், அண்ணன் தம்பியாக தான் பழகணும், இன்றைக்கி ஆளாளுக்கு கல்யாணம் ஆனவனும் இடிக்குது கிடிக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வெளியில் சொல்ல முடியாத தயக்க அமைப்புகள் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இப்போது சகோதர மேன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். என்ன இருந்தாலும் நீங்கள் என் அண்ணன், நீங்கள் என் தம்பி, அக்கா தங்கச்சின்ற மாதிரியான ஒரு சகோதர பூரிப்பு உறவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கும். ஒரு 40 நாட்களுக்குள்ளேயே இந்த முன்னேற்றம் வந்து ஒருவரை ஒருவர் பிறர் செய்த தவறுகளை கூட பொறுத்து போகக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்கும் வயதிற்கு ஏற்றாற்போல அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife நேயர் ஒருவர் கேட்டிருக்கின்ற நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சந்திரன் 7ஆம் இடத்துல ஆட்சி அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கை, தாம்பத்திய சுகம், துணையின் குணம், கணவன் அல்லது மனைவியுடைய குணம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா, அது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறார். இந்த சந்திரன் 7ஆம் இடத்துல ஆட்சினாலே மகர லக்னம்னு வந்துடும். அப்போ மகர லக்னத்துக்காரருக்கு மனைவி கணவர் எப்படி இருப்பார் 7ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சியாக இருந்தா அப்படின்னு கேட்குறார். உண்மையை சொல்லப்போனால் ஜோதிடம் மகா நுணுக்கமான காம்பினேஷன்கள் அடங்கிய ஒரு கலை.
இந்த 7ஆம் இடத்துல சந்திரன் ஆட்சியாக இருக்கிறாருன்னு நீங்கள் பொத்தாம் பொதுவாக கேட்டிங்கன்னா, ஒரு மிக நீண்ட அனுபவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஓரளவிற்கு ஞானமுள்ள ஜோதிடனாகிய நான் அந்த இடத்துல 7ஆம் இடத்துல சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா, அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா, தேய்பிரையா வளர்பிறையா, அமாவாசையை விட்டு எத்தனை நாள் விலகி இருக்கிறார், அவருடைய ஒளி அளவுகள் என்ன அப்படின்னு கேட்டுருவேன். இது ஒரு ஆட்சின்றது ஒரு பொதுவானது தான். எல்லா நாட்களையும் வானத்தில் சந்திரன் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. மாசத்துக்கு ஒரு தடவை அவர் வட்ட வடிவமும் முழு நிலவாக இருக்கிறார். மாசத்துக்கு ஒரு தடவை 28 நாளைக்கு ஒரு தடவை அவர் காணாது போயிடுறார். அப்போ அவர் இடத்துல அந்த இடத்துல இல்லைன்னு அர்த்தம். நம்ம பகுதியில் அவர் தெரியவே மாட்டார். உலகத்தில் அவர் சில ஒரு முழுமையாக மறைவார், வேறு சில நாட்களில் முக்கால்வாசியாக மறைவார். அப்போ சந்திரனை நீங்கள் எடுத்துட்டாலே நான் அடிக்கடி சொல்வதைப் போல சந்திரனுடைய ஒளி அளவுகள் எப்படி இருக்கின்றன என்பதை பார்த்துவிட்டு அவர் அமாவாசை சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா என்பதை பொறுத்துத்தான் வாழ்க்கை எப்படி அமையும், தாம்பத்திய சுகம் எப்படி அமையும், துணையுடைய குணம் எப்படி அமையும், திருமணம் எப்போது ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல முடியும். ஒருவேளை இதுலேயும் ஒரு விதி விதிவிலக்கு விதி விதிவிலக்குன்னு போய்கிட்டே இருக்கிறது இந்த ஜோதிட சாஸ்திரம். ஒருவேளை அமாவாசை சந்திரனாகவே இருக்கிறார். மகர லக்னத்துக்கு அமாவாசை சந்திரனா ஆடி அமாவாசைன்னு அர்த்தம். அப்போ ஆடி மாதம் அங்கேயே சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருப்பாங்க. ஒரு ஆடி அமாவாசையில் அவர் பிறந்திருக்கிறார். ஐயா ஆடி அமாவாசையில் பிறந்தா தப்புங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இன்னொரு அர்த்தம் சொல்லுவாங்க. அமாவாசையில் பிறந்தவன் இந்த மாதிரி குணம் உள்ளவனாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியே நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த அமாவாசை சந்திரனை குரு பார்த்து விட்டாலோ சுக்கிரன் அங்கேயே இணைந்திருந்தாலோ அப்படியே பலன்கள் தலைகளாக பௌர்ணமியாக மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. ஆக நீங்கள் 7ல சந்திரன் ஆட்சி அப்படின்னு நீங்கள் பொத்தாம் பொதுவாக கணக்கிடவே முடியாது. ஏழில் சந்திரன் ஆட்சியாக இருள் தன்மையோடு இருந்தால் வாழ்க்கை துணை பாதிக்கப்படும். அந்த அமைப்பு தாமதமாக திருமணமாகும், குணம் கெட்ட வாழ்க்கை துணை அமையும். எல்லாம் சரிதான். ஒரு குரு பார்த்து விட்டார், வாழ்க்கை சீக்கிரமாக அமையும், வாழ்க்கை துணை நன்றாக இருக்கும், தாம்பத்தியம் வீரியத்தோடு நல்ல விதமாக இனிமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பலன். ஆகவே விதியை விட விதி விலக்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இந்த சாஸ்திரத்தில் ஆட்சி என்பதை மட்டும் பார்த்து கடந்த 150 வருஷமா இந்த தப்பு தாங்க நடந்துகிட்டு வருது. ஆட்சியாக இருந்தால் ஒரு கிரகம் நல்லது அப்படின்னு மட்டும் பொத்தாம் பொதுவாக பார்த்து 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 தான் விஞ்ஞான சாஸ்திரமான அந்த ஜோதிட சாஸ்திரத்தை முடக்கி வைத்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. சில பல அமைப்புகளில் நம்முடைய கண் திறந்தார் போல சில அமைப்புகள் தெரியும் போதுதான் உண்மையான அமைப்புகள் வரும். ஏழில் ஆட்சியாக இருந்தாலும் அவர் எத்தகைய ஒளிநிலையோடு வளர்பிறையா தேய்பிறையா அமாவாசையா பௌர்ணமியா என்பதை பார்த்துவிட்டு அவர் ஆட்சியாக இருக்கின்றவர் சனியால் பார்க்கப்படுகிறாரா செவ்வாயால் பார்க்கப்படுகிறாரா, ஒருவேளை கிரகண தோஷத்தில் ராகு கேதுக்களோடு இருக்கிறாரா என்பதையும் கணித்துவிட்டு எல்லாம் இருந்து விட்டாலும் அங்கே குருவின் பார்வை அல்லது சுக்கிரனுடைய இணைவு என்கின்ற இரண்டு மாபெரும் சுபர்களுடைய தொடர்பு அவருக்கு இருக்கிறதா. ஒருவேளை செவ்வாயும் சந்திரனும் இங்கே சேர்ந்திருக்கு, சனியும் சந்திரனும் இங்கே சேர்ந்திருக்குன்னா முதல்ல கெடுதல்கள் தாம்பத்தியத்தில் இருக்கும், முதல்ல திருமணம் தாமதமாகும், வாழ்க்கை துணையின் அமைப்போடு முதலில் முரண்பாடும், அதற்கு பிறகு குருவின் பார்வை இருந்தால் சரியாகும் என்பது போன்ற எப்போது எது ஏற்படும் என்பதை சற்று கணித்துவிட்டு விதிகள் மற்றும் விதி விலக்குகளோடு தான் கணிக்க வேண்டிய சாஸ்திரம் எதுங்க. 7ல சந்திரன் ஆட்சியாக இருந்தால் மட்டும் வாழ்க்கை துணை நன்றாக இருக்கும்னு சொல்ல முடியாதுன்றதுக்காகத்தான் இத்தனை நிமிஷம் விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள்ங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.